يا شفيع الورى سلام عليك، يا نبي الهدى سلام عليك، خاتم الأنبياء سلام عليك، سيد الأصفياء سلام عليك.
அருமையானவர்களே, இன்றைய நாள் நமது பகுதியிலே இஸ்லாம் வருவதற்கு காரணமாக இருந்த நாகூர் ஷரீஃபிலே அடக்கமாக இருக்கக்கூடிய மகான் ஷாகுல் ஹமீது பாதுஷா நாகூரி மாணிக்கப்பூரி கத்தசல்லாஹு சுர்ரகுல் அசீஸ் அவர்களினுடைய உரூஸ் நாள் இன்றைய இரவு அவர்களுக்கு உரூஸ். நம்ம செய்யற நன்றி என்ன தெரியுமா? ஒவ்வொரு பகுதியிலும் இஸ்லாம் வந்ததற்கு காரணம், நீங்க ஏத்துக்கோங்க ஏத்துக்காம போங்க, வரலாறு அதான், உண்மை அதான். ஒவ்வொரு பகுதியிலும் இஸ்லாம் வந்ததற்கு காரணம் அந்த அந்த பகுதிகளிலே இருக்கக்கூடிய வலிமார்கள் தான் நண்பர்களே. அவர்களின் மூலமாகத்தான் இஸ்லாம் நமக்கு கிடைத்தது. அந்த மகான் இங்கு அல்லாஹுவோடு சேர்ந்த நாள் உரூஸ், அல்லாஹுவோடு அவர்கள் வாசிலான நாள். இந்த நாளையிலே அவர்களை போய் நாம் சந்திக்க வேண்டும், ஜியாரத்து செய்ய வேண்டும். ஜியாரத்து செய்வது என்பது சுன்னத், அது பெருமானாருடைய ஒரு வழிமுறை. நபி சொன்னாங்க, குன்து நஹைதுக்கும் அன் ஜியாரத்தில் குபூர் ஃபஸூருஹா. ஆரம்ப காலத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கபர்களை ஜியாரத்து செய்வதை தடை செய்திருந்தார்கள் இஸ்லாத்தினுடைய ஆரம்ப காலத்திலே. அதன் பிறகு நபி அந்த தடையை நீக்கி சஹாபிகளுக்கு சொன்னார்கள், இப்போது நான் சொல்லுகிறேன், ஃபஸூருஹா, கபர்களை போய் நீங்கள் சந்தியுங்கள், ஜியாரத்து செய்யுங்கள். ஏன் தெரியுமா? அதுதான் உங்களையும் நானும் இங்க ஒரு நாள் போக போறேன், நம்ம நிலைமை இதுதான். இந்த கபருக்குள்ள இருக்கிறாங்கல்ல, இவர்களை போலவே எனக்கும் ஒரு நாள் நிகழ இருக்கிறது என்கிற நினைவை உங்களுக்கு அதுதான் உண்டாக்கும். மரணத்தினுடைய சிந்தனை தான் ஒவ்வொரு மனிதர்களையும் மாணிக்கங்களாக மாற்றுகிறது அன்பர்களே. மரணத்தினுடைய நினைவுகள் தான் நம்மை பாவத்திலிருந்து தற்காத்துக் கொள்கிறது. மரணத்தினுடைய நினைவுகள் தான் எல்லோருக்கும் உபகாரம் செய்ய வேண்டும், தர்மம் செய்ய வேண்டும் என்கிற சிந்தனையை உண்டாக்குகிறது. பல்வேறு விஷயங்கள் அதிலே புதைந்திருக்கிறது. அதனால் தான் பெருமானார் சொன்னாங்க, ஃபஸூருஹா, நீங்கள் மண்ணறைகளை ஜியாரத்து செய்யுங்கள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹு அக்பர். சாதாரண ஒரு பொதுமக்களுடைய கபறுகளை ஜியாரத்து செய்வதன் மூலமாகவே நமக்கு இது போன்ற நல்ல சிந்தனைகள் எல்லாம் பிறக்கிறது என்றால், ஒரு மகான், ஒரு வழியெல்லாம் வாழுகிற காலமெல்லாம் அல்லாஹுவை திருப்திப்படுத்தி வாழ்ந்தவர்கள், அவர்களுடைய மசாரை, அவர்களுடைய ரவுலா ஷரீஃபை போய் நாம் சந்திக்கிற போது நம்முடைய உள்ளங்களிலே இன்னும் மிகப்பெரிய இறை தேட்டங்கள், இறை காதல்கள் எல்லாம் நமக்கு கட்டாயம் உண்டாகும் நண்பர்களே. எனவே வாய்ப்பு இருப்பவர்கள் இந்த நாளை பயன்படுத்தி கொள்ளுங்கள்.
நாம் இன்று முஸ்லிம்களாக இருப்பதற்கு இப்படிப்பட்ட மகான்கள் தான் காரணம். அவர்களுடைய மன்னரைகளை போய் ஜியாரத்து செய்வோம். அங்கு இருந்து நாம் அல்லாஹ்விடத்திலே துவா செய்வோம். மகான்களுடைய ரவுலாவுக்கு அருகாமையிலே இருந்து கேட்கப்படக்கூடிய துவாவை அல்லாஹ் மறுப்பதில்லை என்பதற்கு குர்ஆனிலேயே ஆதாரம் இருக்கிறது. ஜக்கரியா நபி அவங்களுக்கு வயசாளி ஆயிட்டாங்க, தாடி தலைமுடியெல்லாம் நரைச்சி நாடி நரம்புகள் எல்லாம் தளர்ந்து போய்விட்டது. புள்ள இல்ல அவங்களுக்கு. மரியம் அலைஹிஸ்ஸலாம் அப்படிங்கிற ஒரு வழி அல்ல, அவங்க நபி கிடையாது, ஒரு பெண் வலியுல்லா மரியம் அலைஹிஸ்ஸலாம். அவங்கள வளர்க்கிற பொறுப்பை ஜக்கரியா நபி எடுத்திருந்தாங்க. ஒவ்வொரு வேளை உணவும் இவர்கள் தான் கொண்டு போய் கொடுப்பார்கள், வேறு யாரும் உள்ள போக மாட்டாங்க. ஒவ்வொரு தடவை இவர்கள் உணவை எடுத்துக்கொண்டு மரியம் அலைஹிஸ்ஸலாம் இருக்கக்கூடிய அந்த அறைக்கு உள்ளால் செல்லுகிற போதும் குல்லமா தஹல அலைஹா ஜக்கரியல் மிஹ்ராப், அல்லாஹ் பேசுகிறான் குர்ஆனிலே. வலிமார்களுடைய தர்பாருக்கு போக வேண்டுமா? தர்காவுல போய் துவா செய்யலாமா? செய்யலாம், செய்யணும். அங்கு செய்தால் அந்த துவா ஏற்றுக்கொள்ளப்படும். குர்ஆன் நமக்கு தலீல். அல்லாஹு அக்பர். அல்லாஹ் பேசுகிறான். உணவை எடுத்துக்கொண்டு ஜக்கரியா நபி மரியம் அலைஹிஸ்ஸலாம் என்கிற அந்த வலியுல்லாவுடைய இடத்திற்கு செல்லுகிற போதெல்லாம் அங்கே உணவு ஏற்கனவே இருக்கும். உணவு ஜக்கரியா நபி கேட்டாங்களாம், யா மரியமு அன்னாலகி ஹாதா, மரியமே என்ன தவிர உங்களுக்கு யாரும் உணவு கொண்டுட்டு வர மாட்டாங்க, அப்படியே கொண்டுட்டு வந்தாலும் இந்த உணவு உங்களுக்கு முன்னால் இருக்கக்கூடிய இந்த உணவு இந்த காலத்திலே கிடைப்பதற்கு வாய்ப்பே இல்லை, எப்படிமா வந்துச்சு உங்களுக்கு? ஹதரத் மரியம் அலைஹிஸ்ஸலாம் என்கிற அந்த வலியுல்லா, அந்த அவுலியா, அந்த இறை நேசர் சொன்னார்கள், காலத்து ஹுவ மின் இந்தில்லா, அல்லாட்டேந்து எனக்கு நேரடியா வந்துச்சுன்னா. அல்லாஹு அக்பர். அப்ப அல்லாஹ் நினைத்தால் விழா வாசித்தா நிஸ்பத் இல்லாமலும் நேரடியாகவும் அல்லாஹ்வுக்கு கொடுக்க முடியும். குர்ஆன்ல ஆதாரம் இருக்கு, யாரும் தேவையில்லை. அல்லாஹ் நினைச்சா நேரடியா நம்ம சொல்லுவாங்கல்ல, என்ன அல்லாஹ் வானத்தை பொத்துக்கிட்டா கொடுப்பான், கொடுப்பான், அதான் உண்மை. அல்லாஹ் அக்பர். உடனே தான் ஜக்கரியா நபி யோசிச்சாங்களாம், ஓஹோ, அல்லாஹ்வுக்கு எந்த காலத்துல எதை கொடுக்க முடியாதோ அதையும் கொடுக்க முடியும் என்கிற உணர்வு அவர்களுக்கு பெறுகிறது. அந்த இடத்திலே வைத்து அல்லாஹ் இப்படியே குர்ஆன்ல பேசுவான், ஹுனாலிக்க, அந்த இடத்திலே வைத்து, எந்த இடத்திலே? மரியம் அலைஹிஸ்ஸலாம் என்கிற ஒரு வலியுல்லா இருக்கக்கூடிய அந்த இடத்திலே வைத்து தஆ ஜக்கரியா ரப்பஹு, ஜக்கரியா தன்னுடைய ரப்பை அழைத்தார். அல்லாஹ் எனக்கு ஒரு பிள்ளை அல்லான்னு கேட்டாங்க. அல்லாஹ் அந்த துவாவை கபூல் செய்து விட்டான். அப்ப நமக்கு செய்தி என்ன? அவனை திருப்திப்படுத்தியவர்கள் இருக்கக்கூடிய அந்த இடங்களுக்கு சென்று அங்கு இருந்து கொண்டு ரப்பிடத்திலே நாம் கையை உயர்த்தினால் நமக்காக வேண்டி இல்லை என்றாலும் அவர்களுக்காக வேண்டி, அவர்களுக்கு அருகாமையிலே போய் நாம் அமர்ந்திருக்கிறோம் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் நம்முடைய துவாக்களை கபூல் செய்வான், நம்முடைய கஷ்டங்களை நீக்குவான், கவலைகளை நீக்குவான், ஈமானிய தக்வாவுடைய ஜோதியை உள்ளத்திலே நிரப்புவான் என்பது நமக்கு நிதர்சனமாக புரிய முடிகிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய நல்லடியார்கள், அவனுடைய நபிமார்கள், அவனுடைய நேசர்களுடைய மசார்கள், மன்னரைகளுக்கு நாம் அடிக்கடி செல்வோம். அங்கிருந்து கொண்டு அவனிடத்திலே துவா செய்து அனைத்தையும் பெற்றுக்கொள்வோம். அல்லாஹ் அதற்கு அருள் செய்வான்.